ஒரு மணி.
பக்கத்தில்.
அந்த போர்டை ஜூம் பண்ணி. ஏய், சின்னதா சின்ன சின்னதா
ஆ, இப்போ ஆளை ஃபுல்லாக காமி.
ஃபுல்லாக காமிச்சிட்டேன். ஜூம் பண்ணிடு. ஆ.
मैं देखा वो इधर आएगा तो लाइव कर रहा था, मैं वो थोड़ा कोई लोग देखा थोड़ा।
खलास हो गया, मैसेज आया।
अरे अभी वो थोड़ा सा टाइम आपका ना फोन में आएगा।
என்னதுதா? ஆ, என்னது?
ஆ,
अरे पूरा ऑफर।
அதான் லைவ் வேறு காமிக்கிறாங்க.
அத்தா, அத்தா எங்க? அத்தா எங்க? நான் நம்ம ஊர்லயா, இந்தியாலையா?
ட்ரெஸ் இருக்குது பார்த்துட்டு
அப்புறம் அத்தா எங்க? அத்தா, அத்தா எங்கன்னு சொல்லுங்கத்தா. நம்ம ஊர் அத்தா. அத்தா நம்ம ஊரா இல்லை சவுதியாத்தா? அத்தா எந்த ஊரு?
இந்தியா என்ன?
யாருக்குடா தெரியும்?
அப்போ நீங்கள் வாட்டில் நம்ம ஊர்.
நீ ஆஃபர்னு சொன்ன அவ்வளோதான். அது அப்புறமா.
சவுண்ட் எடுத்துட்டேன்.
ஆப்பு திரும்பி வந்துச்சு நினைக்கிறீங்க.
ஓ இல்லை, எடுத்துட்டு விட்டேன்.
சவுண்டு கட் பண்ணிட்டியாக்கண்டா?
இப்போ தான் கட் பண்ணி தான் வச்சுருந்தேன், எடுத்துட்டேன். அத்தா நாலுங்க தான். கோல்டன் வாட்சா அது? அத்தா, அத்தா இது கோல்டன் வாட்சா இல்லை கோல்டு கலரா? செயின் உமன்ஸ், இது உமன்ஸுக்கு.
உமன்ஸா?
இந்த இதெல்லாம் உமன்ஸ்.
அப்புக்கு போகும்போது ஒரு வாட்ச் வாங்கிட்டு
இந்த இப்போ பாரு, பிடிச்சிருந்தா எடுத்து வச்சுக்கோ.
இப்போ எடுத்து வச்சு என்னது?
அவட்ட கேட்போம்.
ஆமாம், ஃபோன் போட்டான் அதே சொல்லும்ல.
கொஞ்சம் லாங்கா வச்சு காட்டு.
நீங்கள் தான் கரெக்டாக இருப்பீங்க, வைங்களேன்.
சும்மா போ, கொண்டு போ.
அக்கி எதுக்கு அதுன்னு சொல்கிறீங்க? ஆ,
கேட்போம்.
கேக் எதுக்கு?
வேணாமா?
ஆ, உங்களுக்கு வேணும் எடுக்க.
எனக்கு இல்லை, உனக்கு வேணுமான்னு கேட்டேன். உனக்கு நானா திங்க போறேனா?
ஆ, எதுவும் திங்க மாட்டேங்கிறியா? ஏதாச்சும் தின்னுங்களேன் வாங்கி. என்னத்தை திங்கிறீங்க நீங்கள்?
காசு போட்டு வச்சுக்கலாமா?
எதை கொடுத்தாலும் திங்க மாட்டேங்கிறிய.
10 ரியால்.
மா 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 மா
தொங்க போடலாமா? ம்.
அதெல்லாம் முடியாது.
குடிங்கம்மா ப்ளீஸ்மா. 5 பைசா
கையில் மட்டும் வச்சுக்கணும்.
50 40 பேர் இருந்தாங்க. இப்போ வெறும் கையில மட்டும் வைக்க முடியுமா?
குடிங்கம்மா. மா குடிங்களேன் மா, குடிங்களேன் please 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 please.
கையில வைக்கிறத அதே வச்சுட்டு தெரியலாமே. கையில வைக்கிறதா அதே வச்சுட்டு இருக்கலாமே.
சரி, ஓகே ஓகே, அப்புறம் வேறு பார்ப்போம்.
ஏன் உள்ளக்க ஜிப்பு மாட்டுறது இருக்கான்னு பாருங்களேன். அது
இல்லை இல்லை, பார்த்துட்டேன்.
இல்லையா?
ஐயா, லாக் போட்டு வச்சுருக்காங்க.
ம். இங்கேயும் கோன் 5 ரூபா தான் போடுறாங்க. இங்கேயும் கோன் 5 ரூபா தான் போட்டிருக்காங்க. என்னது நீங்க போடுற வாட்சா?
இதில் உதட்டில் தடவிட்டு வச்சுருக்காங்க.
சேவ் ரியாலு
60.
109 ரியாலுக்கு சேவ் 60 ரியால்.
ம்.
இது நம்ம 60 ரியால் நம்ம ஆஃபர் போட்டுருக்காங்க.
நெயில் பாலிஷு. ம்.
சேவ் 60 ரியால் சேவ். ஓ
15 ரியாலு இது.
அம்மா
ம். இது 12 ரியால்.
பென்டன் அம்மா அம்மா பென்டன் ஒன்று பார்த்துட்டு நீங்கள் சிரிச்சிட்டு இருப்பீங்களே, கரெக்டாக டைம் பார்த்து இது போயிடும்.
ம். ம். இது ரேட் என்னன்னு தெரில.
மா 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 கரெக்டாக டைம் பார்த்து அவனுக்கு பவர் போயிடும்.
10 ரியால்.
அவனை எப்படி கேவலமாக கீச்சிருக்காங்கன்னு பாருங்க.
ம்.
பென்டன். ம்
என்னாச்சு? இது நல்லா இருக்கு.
ஆ சூப்பராக இருக்குமா அது?
இது வார் சரியில்லை உனக்கு.
வார் சரியில்லையோ? ஆமாம், லப்பர் இது லெதரா இருந்தால் நீங்கள் போட்டிருக்க லெதர் வேறு, அது வேறு.
அத்தா இது அத்தா இது அத்தா
சரி தான். ம். எஸ்ஸு இதை கேட்குறேன். எஸ்ஸு. ம். ம். இங்கே இதை கேட்குறேன்.
நான் பாருங்க
புரியல.
இந்தா இதை கேட்டுருக்காங்க.
அது எதுக்கு வேணும்?
வாட்சு தானே, ஸ்மார்ட் வாட்சை தான் ஓச்சுட்டாவல.
கருப்பு நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன். ம். கருப்பு உங்கள் கைக்கு நல்லா இல்லையோ?
அஜ்மலும் அஜ்மல் தான் காரணம். அஜ்மல் தான் முக்கியமாக காரணம். அவன் சொன்னால்தான் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க. அஜ்மல் மேலே 80, உங்கள் மேலே 20.
ம். யாரு?
நீங்கள் தானே அவன் சொன்னவன் எடுத்து பார்த்தீங்க.
அது உண்மைதான். என் மேலே தான் தப்பு.
உங்கள் மேலே அஜ்மல் சொன்னாலும் எடுத்து பார்த்தீங்க. உங்கள் மேலே 20%.
ம்.
இதெல்லாம் நல்லா தான். ஆனால் ஸ்மார்ட் வாட்சு தான் வேலை செஞ்சுக்கணும்.
இப்படி சும்மா நிற்கிறதுக்கு அப்படியே பார்த்துட்டு காட்டுவேன். ம்.
தண்ணி போட வந்திருக்கா போல. ஏதோ திரும்ப ஏதோ ஒரு புள்ள பொட்டு வச்சிருக்கு நெத்தியில.
ம். இதெல்லாம் மிக்ஸி என்ன?
ஆ ஆ கால்குலேட்டர் வாட்ச்.
ம். போதும். ம்.
ஆ இதை பாருங்களேன்,
இரு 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 இரு. இது நம்ம ஜாடி மாதிரி இருக்குல்ல?
இதை பாருங்களேன்.
99 ரூபா. இந்த இது மூணு சேர்ந்து.
ஆ
எஸ்ஏ
3 in 1.
கூப்பிடு. 99 ரூபானா வாங்குமான்னு கேளுங்க அத்தாட்ட.
2 in 1 sugar free.
S, 99 ரூபாய்க்கு மிக்ஸி மூணு ஜாடியோட போட்டிருக்காங்க. பாருங்க.
அம்மா அம்மா
ஏ பாருங்க எனக்கு இந்த.
மணி 10:38.
ம்.
மணி 10:38.
9:11.
இது 3 in 1 99 ரூபா.
இந்த ஹட்சன் போட்டிருக்காங்க.
இது 3 in 1.
மூணு ஜாடி இருக்குது, 99 ரூபா.
பிளெண்டர் அது.
பிளெண்டரா?
ஆ,
மிக்சர் தான், மிக்ஸி தான். அப்படிதான் போடுவாங்க.
3 in 1 blender.
அதுவும் எல்லாம் ஒன்று தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மிக்சர் வேறு, பிளெண்டர் இந்த இருக்குது. இது மிக்சர் கிரைண்டர் இந்த இருக்குது. இதுதான் மிக்சர் கிரைண்டர்.
என்னடா சொல்கிற?
இதெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கும் மிக்சர் கிரைண்டர்லாம்.
வேறு என்ன?
இது வந்து ஜூஸ் அடிக்கிறதுக்குலாம் கரெக்டாக இருக்கும் ஜூஸ்.
ஆ, இது மிக்சர் கிரைண்டர்.
பிளெண்டர்னா இப்போ ஜூஸ் மட்டும் தான் எடுக்க முடியும்.
ஜூஸு தான் அடிக்கும்.
பிளெண்டருங்க மசாலா பொடிலாம் அரைக்கிறது பொடி.
அது அவ்வளோ இதாக இருக்காது. பிளெண்டருங்கிறது அவ்வளோ இதாக இருக்காது.
ம்,
அத்தா
என்ன சொல்கிறிய?
தா, இது என்னது?
அது கறியை
ஆனால் மூணு
கறி இப்படி
வந்து
ஜாடி வச்சுருக்காங்க.
நூல் நூலாக்குறது.
கீமா வாங்கிடுறாங்க.
கண்டுபிடிச்சிட்டேன். இந்த இப்படி அழுத்தணும்னு நினைக்கிறேன். ஆமா,
அந்த ஹேண்ட்பேக் பாருங்க.
தமிழ் பாட்டு.
ஏய் என்ன? ஆ,
இல்ல மீனாக்கி
அங்கே ஏதோ ப்ரோக்ராம் நடக்குது போல. கடைக்கு.
அம்மா மா ஸ்பீக்கருக்கு இது விளம்பரம்.
ம், சரி சரி. ம் ம்.
ஸ்பீக்கர்ல ஓடுது. அம்மா புடுங்கலம்மா, நீ அதை மட்டும்தானே காமிச்சிட்டு வர சொன்னீங்க.
ஆரம்பிச்சியா?
ஊ பாருங்க, ஆக்டோபஸ். மா ஆக்டோபஸ் அத்தாடி, அதுக்குள்ளே மாறிச்சா.
ஒரு ஆள் டிவி என்ன டிவி தான். ம் மா அத்தா நான் பாட்டு ஓடுதுல, அது ஸ்பீக்கருக்கு விளம்பரம்.
ஆ சொல்லு.
போய் பார்க்குறேன், ஸ்பீக்கர்லேருந்து வந்துட்டு இருக்கு பாட்டு. இந்தா சவுண்டு கேட்காது. ஊ. ம். ஜெஸ்ஸி. அத்தா நவலுங்க.
இந்த ரூம் போட்டு எடுக்கிறாரு.
போச்சு, கேமரால காமிச்சிட்டேன் உங்க மூஞ்சிய. காமிச்சிட்டேன் உங்க மூஞ்சி காமிச்சிட்டேன் உண்மையிலேயே.
சரி சரி, ஆம்பளை வந்து.
அத்தா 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 மா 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 நம்ம வீடியோ சேனலில் வச்சு விட்டு போயிடுவோம்மா ஃபோனில்.
ம்
அத்தா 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 நம்ம வீடியோ சேனலில் வச்சு விட்டு போயிடுவோமா?
இதுதான் வரேன். இங்கிலீஷ் ஆண்ட்ராய்டு போட்டு.
அம்மா உங்களுக்கு இப்படியே தானே வந்து மூஞ்சி தெரிஞ்சிருக்குமோ?
ம் ம்.
மறைச்ச அத்தா ப்ளீஸ் வீடியோ வச்சு விடுங்க அத்தா. இதில் சும்மா வச்சாச்சும் பார்ப்போம். எங்கே இருக்குது யூடியூப்பு?
நெட்டு வராதுடா, நெட்டு இல்லடா.
ஆ பஸ்.
போட்டோ எடுத்து வச்சுட்டு போயிடுறாங்க ஒருத்தவங்க.
5G.
இந்த கேமரா வந்து 108 இருக்கு. 108 ப்ளஸ் இந்த கேமரா.
5G.
எவ்வளோ
With wireless charge भी आएगा। मोबाइल बस आ रहा है तो चार्ज करो।
பார்த்துக்கிறியா?
तो ओप्पो में इंटरनेशनल वारंटी है, इंडिया में तो वारंटी क्लेम आएगा।
ம் சொல்.
नहीं है, इंटरनेशनल वारंटी भी मिलेगा। 12 GB RAM, 128 memory, 5100 battery और आपको 45 वाट्स का
Oppo Oppo
charger भी मिलेगा और plus 360 degree protection military grade.
A60 5G fast charge
NFC भी मिलेगा उसमें।
same price.
और आपको साथ में एक गिफ्ट भी है ये वाला,
Free gift.
एकदम अच्छा मॉडल है ये प्राइस में।
गिरेगा तो टूटेगा नहीं। कैमरा
1.5 मीटर के रेंज से भी अगर नीचे गिरा
नीचे गिरेगा तो कैमरा अच्छा है।
कैमरा आपको ओप्पो का विदाउट फिल्टर मिलेगा।
कैमरा ओप्पो।
நல்ல வேளை நான் அதை காமிக்கல.
क्लियर आएगा एकदम।
கிளியர் நல்லா இருக்கு.
என்ன நல்லா இருக்கு?
फुल HD plus का रेजोल्यूशन है।
கிளியரா இருக்குல்ல?
और आपको ऐसा वाला मॉडल में भी है, ये 3 प्रो, ये भी अच्छा है।
பாருங்க, ஆனால் கிளியரா இருக்கு பாருங்க. ஏய், இங்க பாருங்க. சரி, டபக்குன்னு உள்ள போயிடுச்சு. அதுல அனிமல் மூணு பேர் வந்தாங்க, அப்படியே டபக்குன்னு உள்ள போயிட்டாங்க.
और आपको 2 इयर्स का इंटरनेशनल वारंटी, सऊदी में भी वारंटी क्लेम आएगा, इंडिया में भी वारंटी क्लेम आएगा, GCC और इंडिया।
LED light கிளம்புமா?
ये कैमरा चेक करिए, फोटो का कैमरा क्लैरिटी
இப்போ இந்த ஓடிட்டு இருக்கு நோ.
पीछे दोनों का
ये बैक,
HD है।
ஏன் மூஞ்சி தெரியுது?
इसका सनलाइट में आएगा ना और भी जबरदस्त क्लियर है।
ஓப்போ ஐஃபோன்.
DSLR में खींचता है ना वैसा आएगा।
और कितना 999 है?
इसका 999 है।
மா, ஓப்போ ஐஃபோனு.
नहीं।
आपको इसके अंदर ये फंक्शन भी है, जैसे कि वो मैसेज आएगा तो जूम करो, वो सिस्टम भी मिलेगा।
மா, இது தண்ணியில் போட்டாலும் ஒன்றும் ஆகாது.
ये कितना है?
ये 699 है,
ये 699 है।
அந்த பாட்டு வருது.
700 यानी कि 300 रियाल का फर्क है,
போன்ல.
அதான் பாட்டு போட்டுருக்காங்க, தமிழ் பாட்டு.
அஜ்மல் முடிச்சிருக்கா கேளு.
ஆமா, முஸ்தாதான்.
300 का फर्क है। और इसके अंदर आपको ये वाला मिलेगा
ஏய்,
அம்மா, டேப்பு.
அடே, எனக்கு
மா மா, 1000 ரியால் போனை போய் பார்த்துட்டு இருக்கா சார்.
உங்க அண்ணக்காரங்களுக்கு
ஆ, கேட்கவா?
கேமரா.
வாங்க, அதுவும் இருக்காங்க.
250
இன்னும் 1000 ரியால் வாங்கணுமா?
सेम है, लेकिन इसमें फुल HD plus का कैमरा है, लेकिन इसमें 2K का कैमरा है, 2K resolution,
எப்படி ஆகும்? அத்தா அத்தா, எனக்கு அந்த ரெட்மி பேட் வாங்கி தரீங்களா? ரெட்மி பேட் ப்ரோ, அது உங்களுக்கு.
வீட்டுல இருக்கிறது உனக்கு தான்டா. டேய்,
அப்புறம்
रेजोल्यूशन ज़्यादा है।
மா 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 மா, ஃபோனில் ரேம் கூட்ட முடியாதோ?
அம்மா இங்க இருக்கிற வச்சிருக்கேன், அவ்வளவுதான். ஊருக்கு வந்தா உனக்கு தான். உனக்கு அந்த டேப்பே உனக்கு தான் தருவேன்.
இல்லை, ஃபோனில் ரேம் கூட்ட முடியாதோ? டேப்பில் ரேம் அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணி கூட்ட முடியாதோ? அதில் இருக்கிற ரேமை அதில் நிறைய கேம் வர மாட்டேங்குது.
என்னாச்சு? உங்க நெட்டு வேலை செய்யலையா?
ஆ, உனக்கு வேலை செய்யலையா?
फोर्ड फोकस हेजे रंग
ஆனா சாம்சங் கேட்ட மாதிரி
நானுங்க.
नेट
இருக்கு.
नहीं, ग्रीन ते लास्ट का फुल टॉप वाला नहीं, ये ते 79 ही नहीं, ते बाकी कुछ बला सबका ये
வேற போட்டு பாருங்க, பேர் இந்த கால் பண்ணி பாருங்க. நெட்டு என்னன்னு பாருங்க.
तुमचे तीन मॉडेल आहे, 5G focus, 4G, बाकी तुमचे नॉर्मल। ये 79 5G
அத்தா அத்தா அத்தா, எனக்கு அந்த ரெட்மி பேட் ப்ரோ அது எனக்கு வாங்கித்தாங்க.
ஆ
அந்த பேடை அம்மாட்ட கொடுத்துருங்க.
ஆ
அதில் ரேம் கம்மியாக இருக்குதா நீங்கள் வாங்கினதுல?
எனக்கு சேட்டை பத்தியா? அது உனக்கு தான் தம்பி. அம்மா சும்மா இங்க வச்சிருக்கேன்.
அம்மா, கோழி ஃபோனு.
யாரோ தொட்டுருச்சு, அலற அடிக்கிறேன்.
என்ன கத்துது?
ஆமா, உள்ள கத்துது.
அதான் இழுத்து விட்டுருக்கேன்.
ம்
ஆ, இது ஃபோன் மாதிரி சும்மா பொம்மை, ஃபோன் மாதிரி சும்மா பொம்மை.
ம் ம்.
அவங்க கேட்டாங்க.
மாடல்.
அம்மா என்னம்மா அது தொட்டு போனதுக்கு என்னைய பார்க்குறாங்க?
உன்னையெல்லாம் பார்க்கல, சும்மா பார்த்துட்டு இருக்க மாட்டேக்கா. நான் தூங்கிட்டேன் உட்காந்து. தூங்கிட்டான். ம். இவ்வளோ
ம்,
வெளில எடுத்தீங்களா?
ம்.
அப்புறம்
உங்க வீட்டில் ரேம் கம்மியாக இருக்குமா? அதாம்மா நல்லா தான் சொல்கிறேன். நிறையா புது கேம்ஸ்லாம் வர மாட்டேங்குது.
அது உனக்கு போனதுதான்.
வேறு வழி இல்லை. சரி பரவாயில்ல, அதே வச்சுக்கிறேன். அதில் நான் ரோப்ளாக்ஸ் தானே போட போகிறேன்.
அது அண்ணன் கேட்டுக்கிட்டு இருக்கான் அந்த டேப்பை, தெரியுமா?
ஆ, அப்போ எனக்கு அந்த ஐபேட் வாங்கிட்டாங்க.
நான் உனக்கு தரேன் சொல்லியிருக்கேன். நான் உனக்கு தரேன் சொல்லியிருக்கேன்.
ஏன் அப்போ உங்களுக்கு என்ன வச்சுக்கிறது?
எனக்கு வேற நான் தான் ஃபோன் வச்சிருக்கேன்ல.
ஆ
ஊருக்கு வந்தோன்னே உனக்கு தான் அது.
ஆ நான் இப்போ ரோப்ளாக்ஸ் வீடியோ தானே போடுறேன், அதனால உங்கள்கிட்ட எடுத்துக்கேன். ரோப்ளாக்ஸில் அந்த ரேம்க்குலாம் கிடையாது. ரோப்ளாக்ஸ் சேனல் ஆரம்பிக்கிறோம்,
ம். என்னாச்சு? ஃபோட்டோ எடுத்தீங்களா?
சூப்பராக வீடியோ போடுறோம், வியூஸ் பிச்சுட்டு ஓடணும்.
அஜ்மல் சாம்சங் கேட்டானே. இது என்னது? ஓப்போவா?
அத்தா அத்தா அத்தா, அது தேட்டர் ஸ்க்ரீனா? வாங்கிட்டு போய் ஓட்டுற தேட்டர் ஸ்க்ரீனா அது? இல்லை சும்மா அது.
இது
எவ்வளோ பெரிய டிவின்னு பாருங்க. உங்களுக்கு பார்க்கறது கூட கொஞ்சம் சிறுசாக தான் இருக்கும், ஆனால் இங்கே ரொம்ப பெருசு. ஏ வாஷிங் மிஷின். இது என்னது? என்னன்னு தெரியலையே. அதான் வாட்டர் can. அதான் வாட்டர் can. அத்தா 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 வாட்டர் can.
கோயிலுக்கு தூக்கிட்டு போகிறோம். இல்லை
அத்தா ஏம்மா அம்மா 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 அம்மா, ஏம்மா இந்த ஃபோனை பிடிங்களே ஒரு நிமிஷம்.
ம் ம்
இந்த சட்டி 20 ரூபா தான் போட்டுருக்காங்க.
ம். இருக்கு.
அதான் நல்லா வெயிட்டாக இருக்கும்.
வெயிட் இருக்கா? எடுங்க வெளியே. எடுக்க முடியாதோ?
அத்தா அத்தா, சுடுதண்ணி கொண்டு போகிற மாதிரி.
இது வெயிட் தானா? ம்.
போடா தெரியும் வெயிட்டா
இவன் சுடு தண்ணி குடிச்சு கிழிச்சிருவான். இது ரெண்டும் சேர்ந்து 32 ரூபா. அதெல்லாம் வேணாம்.
வச்சுட்டு வாடா.
அத்தா எனக்கு இது வாங்கிட்டாங்களே.
இது எவ்வளோ போட்டிருக்காங்க?
அத்தா எனக்கு இது வாங்கிட்டாங்களே.
பிரியாணி பண்ணுற அக்கா கேட்டாலே அது அங்கே அங்கே வாங்கிக்கிருவோம்.
எனக்கு இது வேணும். அம்மா சூடுலாம் பார்த்துக்கோமா, நல்லா சூடு.
இது நம்ம ஊரில் இது இருக்குது.
ஆனால் அதை விட நல்லா இருக்குல்ல?
எங்கே?
அத்தா இது
ஆ ஆ வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது.
அத்தா
அதுக்கு அதுவே பெட்ரு தான்.
ஆமாம், அது கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஆனால் இது கொஞ்சம் நல்லா இதில் எல்லாருமே இதில் நேம்லாம் இருக்கு.
அதுக்கு அதுவே பெட்ரு தான்.
10 ரியால் தான்.
ஏ ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கும்போது வாங்கிக்கிருவோம். போகும்போது வாங்கிக்கிருவோம். செம்ம வெயிட்டு.
அதான் வாங்கிட்டேன்.
எல்லாமே ஒர்த்து.
போகும்போது வாங்கிக்கிறோம்னு சொல்லியாச்சு. ஊருக்கு போகும்போது வாங்கிக்கிருவோம்.
உனக்கு ஒர்த்து இல்லாத பாட்டில் ஏதாவது ஒன்று சொல்லு.
இது ஆஃபர்மா
ஆஃபர் அப்பயும் இருக்கும். வா,
சொல்லுவோம். அத்தா அத்தா இது பொடி பத்தியிலா
ஊருக்கு போவையில எதாக இருந்தாலும் இப்போ எதுக்கு வாங்கணும்? ஊருக்கு போகும்போது வாங்கிக்கிறோம்.
பரவாயில்ல, இப்போ இங்கேருந்து குடிச்சிக்கிறேன். சளி போடுறதுக்கு சளி இருக்குல்ல எனக்கு. சுடுதண்ணி
ரொம்ப பண்ணுறாங்க. செப்பல் தான் இங்கே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
Lovely animal, lovely animal கேவலமாக இருக்கு.
ம், வேணுமா உனக்கு?
ஏதாவது கேட்டுக்கிட்டு என்ன அந்த ஹீல்ஸு.
எனக்கு வந்து நருட்டோ உசுமாக்கி தான். நருட்டோ உசுமாக்கி பேக் எனக்கு வேணும். ஊருக்கு போய் வாங்கணும் நருட்டோ உசுமாக்கி பேக். கன்ஃபார்மாக அதான் போட்டுக்கணும்.
ம், சரி பார்க்கணுமா? செருப்பு பார்க்கணுமா?
ஆஹா வேண்டாம். அவன் ட்ரெஸ்ஸு கிடந்துச்சு அங்கிட்டு போகணும். அப்படி பார்த்து.
அம்மா
ஆனால் இங்கே செப்பல் ரேட்டு மட்டும் சரியான ஹை ரேட்டாக போட்டுருக்கு. 59 ரூபா போட்டுருக்காங்க. அந்த லைவில் 40 பேர் 50 பேர் இருந்தாங்க. இதில் சும்மா 2 பேர் 3 பேர் இருந்தாங்க. லைவ் முடிச்சுட்டேன்.
இப்போ இது இங்கே பாருங்க, ஆள் பாருங்க.